அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணைக்கட்டுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது ஈரோடு மாவட்டம் பவானியிலிருந்து குறைந்தபட்சம் ஒரு மணி நேரத்துக்குள்ள செல்லக்கூடிய ஒரு செமையான சுற்றுலா தலம் அப்படின்னா அந்த மேட்டூர் அணை தான். இந்த அணைக்கட்டுக்கு நிறைய ஆச்சரியங்கள், வரலாறு இருக்குன்னு தான் சொல்லணும். காவிரி ஆற்றின் குறுக்கே சேலம் மாவட்டம் மேட்டூர்ல மேட்டூர் அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு கர்னல் டபிள்யூ எம் எல்லிஸின் வடிவமைப்பில் நான்கரை கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. இந்த அணை கட்டப்பட்ட சமயத்தில் இதுதான் உலகத்திலே உயரமான நேர்கோட்டில் அமைந்த நீர்த்தேக்கமாகவும் இருந்திருக்கு. இந்த அணையை கட்டிய Stanley என்பவருடைய பேராலே Stanley நீர்த்தேக்கம் அப்படின்னு இந்த அணைக்கு வந்து இன்னொரு பேர் இருக்கு. இதை கட்டி முடிக்க ஒன்பது ஆண்டுகள் ஆனதான். இது தமிழகத்தின் மிக பெரிய அணையாகவும் மேட்டூர் நீர்த்தேக்கம் கட்டி முடிக்கப்பட்ட போது இதுதான் ஆசியாவிலே உயரமானதும் உலகிலே மிக பெரியதுமான ஏரியா விளங்கி இருக்கு. அணையினுடைய அதிகபட்ச உயரம் மற்றும் அகலம் இருநூத்தி பதினாலு மற்றும் நூத்தி எழுவத்தோரு அடியாகும். அதிகபட்ச சேமிப்பு உயரம் நூத்தி இருபது அடியா இருக்குது. மேட்டூர் அணையால் சேலம், நாமக்கல், ஈரோடு, திருவாரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட பனிரெண்டு மாவட்டங்களில் பதினாறு புள்ளி அஞ்சு லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பு பாசன வசதி பெறுது. தண்ணீர் அளவு அதிகரிப்பதால் கடைமடை விவசாயிகள் வரை மகிழ்ச்சி அடைகின்றனர். நீர்வரத்து அதிகரிச்சா விவசாயிகள் வந்து ரொம்பவும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. நீர் குறைந்த காலங்களில் இந்த அணை சார்ந்தும் அணை அருகே வாழும் விவசாயிகள் முழுமடை விவசாயத்தின் மூலம் நெல், கரும்பு, கோதுமை உள்ளிட்ட பயிர்களை விவசாயம் செய்கிறாங்க. மீனவர்களோ அணையின் நடுவே உள்ள நீர்பிடிப்பு பகுதிகளில் மீன் பிடித்து வாழ்வாதாரத்திற்கும் வழிவகுத்துக் கொள்கிறாங்க. இந்த அணையில ரெண்டாயிரத்தி நானூறு மீன்பிடி படகுகள் உரிமம் பெற்று இயங்கி வருது. அணையின் வரலாற்றை பார்க்கும்போது மேட்டூர் அணை சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் எனும் இடத்துல காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கு. பத்தாயிரம் பணியாளர்களை கொண்டு ஒன்பது ஆண்டு கால உழைப்பின் பயனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்ட இந்த அணை அதிகபட்ச உயரம் இருநூத்தி பதினாலு அடி. இதன் நீர் தேக்க அளவு நூத்தி இருபது அடியா இருக்குது. ஆயிரத்தி எழுநூறு மீட்டர் நீளமும் நூத்தி எழுபத்தோரு அடி அகலமும் கொண்ட ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழு கோடி கன அளவு நீர்த்தேக்க கொள்ளளவு கொண்ட இந்த நீர்த்தேக்கத்திற்கான நீர்வரத்து கர்நாடகா மாநிலத்தின் கபினி அணை மற்றும் கிருஷ்ணராஜ சாகர் அணையிலிருந்து பெறப்படுது. பதினாறு கண் மதகுகள் கொண்ட இந்த அணையில் இரண்டு சுரங்க மின் நிலையங்கள் இருக்கு. இவற்றில் முதல் மின் நிலையம் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலையும் இரண்டாவது மின் நிலையம் இந்திய குடியரசு ஆட்சியிலும் கட்டப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு பிரிட்டிஷ் கிழக்கிந்திய சபை இந்த அணை கட்ட முயற்சி எடுத்த போது மைசூர் சமஸ்தானத்தின் எதிர்ப்பால் இம்முயற்சி வந்து கைவிடப்பட்டிருக்கு. இருந்தாலும் ரெண்டாவது முறையா ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தைந்தாம் ஆண்டு சர் ஆர்தார் காட்டான் என்பவரால் முயற்சி மேற்கொள்ளப்பட்டு மைசூர் சமஸ்தானத்தின் மூலம் தொடர்ந்து எதிர்ப்பால் இந்த இரண்டாவது முயற்சியும் கைவிடப்பட்டிருக்கு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு திருவாங்கூர் சமஸ்தானத்திற்கு உட்பட்டிருந்த திவான் பகதூர் சர்பீர் ராமசாமி ஐயர் என்பவரின் முயற்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இங்கிலாந்தைச் சேர்ந்தவரும் அப்போது சென்னையில் வசித்தவருமான Stanley என்ற பொறியாளரை கொண்டு இந்த அணை கட்டப்பட்டிருக்கு. இவரின் பெயராலே இந்த அணைக்கு வந்து Stanley அணை அப்படின்னு அழைக்கப்படுது. சேலம் மாவட்டத்தில் உள்ள மேட்டூர் பகுதியில நொய்யம்பாடி, செட்டிப்பட்டி, தாளவாடி, பழைய நாயம்பாடி, பண்ணவாடி, கோட்டையூர் உள்ளிட்ட முப்பத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இணைச்சு கட்டப்பட்ட அணையாகவும் இந்த மேட்டூர் அணை இருக்குது. கிபி பத்தாம் நூற்றாண்டில் சோழ மன்னர் ஆட்சியில் கட்டப்பட்ட நந்தி முகப்பும் அதற்கு பின்னர் கருவறை அமைந்துள்ள ஜலகண்டீஸ்வரர் கோவிலும் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட இரட்டை கோபுர கிறிஸ்துவ ஆலயமும் இன்னைக்கும் அடையாள சின்னமா அணையின் நடுவே இருக்குது. கிராமங்கள் அழிந்து மக்கள் இருப்பிடம் மாறினாலும் அடையாளங்களாய் நினைவு சின்னங்களாய் இன்றும் அம்மண்ணில் அணைக்கு நடுவே நிலைத்து நிற்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அணையின் நீர்மட்டம் எண்பது அடிக்கு கீழ் குறைஞ்சா நந்தி சிலையும் எழுபது அடிக்கு கீழே குறையும் போது கிறிஸ்தவ கோபுரமும் தெரியும். நீர் இருந்தாலும் குறைஞ்சாலும் எப்போதும் சுற்றுலா பயணிகளை கவர்ந்து இழுப்பதோடு சிதைந்த காலத்தின் அழியா நினைவு சின்னங்களையும் தன்னுள் அடக்கி நின்று காலத்தின் பெருமையை உணர்த்தி மக்கள் மனதை குளிர்விக்கின்றது இந்த மேட்டூர் நீர்த்தேக்கம். மேட்டூர் அணையை சுத்தி பச்சை பசேர்னு கண்ணுக்கு குளிர்ச்சியா பார்க்கறதுக்கே அழகா பசுமையான இடங்களும் பூங்கா, வியூ பாயிண்ட்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி மேட்டூர் டேம்ல பிடிக்கப்பட்ட மீன்கள் உங்களுக்கு சுவையா சமைச்சு தர்றதுக்கு பக்கத்திலே கடைகள் நிறைய இருக்குது. நீங்க சுவையான மீன் உணவுகளையும் சாப்பிடலாம். நீங்களும் ஒரு முறை இந்த மேட்டூர் நீர்த்தேக்கத்துக்கு சுற்றுலா சென்று இந்த ரம்மியமான இடங்களை பார்த்து மகிழ்வித்து வாங்க. மீண்டும் மற்றும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்போடும் ஆதரவோடும் விடைபெறுகிறேன். உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். இந்த காணொலி பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.